வணக்கம். எட்டாம் வகுப்பு இயற்கணிதம். இதில் பயிற்சி 3.1ல் உள்ள உறுப்புகளின் பெருக்கல் பலன். உறுப்புகளின் பெருக்கல் பலன் இப்போ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மூன்று உறுப்புகளை கொடுத்துருக்காங்க. 2mn m squared minus 3mn. இந்த மூன்று உறுப்புகளை பெருக்க சொல்லியிருக்காங்க. Minus 2mn 2m the whole square. இதை எப்படி படிக்கிறது? The whole ஸ்கொயர்னு படிக்கணும். மைனஸ் 3mn. இது மூணுத்தையும் நம்ம பெருக்க போகிறோம். இப்போ பாருங்கள், மைனஸ் 2mn n பெருக்கல் 2m the whole square அப்படின்னும் போது இங்கே என்ன வரணும்? 4m ஸ்கொயர்டுன்னு வரணும். அப்போ இந்த 2வையும் இந்த 4ஐயும் பெருக்குனாக்கா மைனஸ் 8. இங்கே ஒரு எம் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே ஒரு எம் இருக்குது. இதை தான் நம்ம இதை இப்படி எழுதியிருக்கோம். இதை தான் இப்படி எழுதியிருக்கிறதால நம்ம என்ன செய்கிறோம்? மைனஸ் 2வையும் 4ஐயும் பெருக்கி மைனஸ் 8 ஆக்கியிருக்கோம். இந்த எம்மையும் எம் ஸ்கொயர்டையும் பெருக்கி எம் கியூப் என் ஆக்கியிருக்கோம். மூன்றாவது உறுப்பு இங்கே என்ன இருக்குது? மைனஸ் 3mn. அப்போது பெருக்கல் மைனஸ் 3mn. இப்போ இந்த கெழுவியும் கெழுவியும் பெருக்கணும். பெருக்கும்போது 8 3 24, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அப்போ 24. இங்கே எம் கியூபையும் எம்மையும் பெருக்கினாக்கா அடிமானங்கள் சமமெனில் அடுக்குகளை கூட்டிக்கொள். அப்போது என்ன வரும் இங்கே? எம் பவர் 4. இந்த எண்ணையும் இந்த எண்ணையும் பெருக்கும்பொழுது என் ஸ்கொயர்ட், அதாவது இதனுடைய அடுக்கும் ஒன்று, இதனுடைய அடுக்கும் ஒன்று. அதனால் 24 m power 4 n squared. இதுதான் ஆன்சர். இதுதான் ஆன்சர். அப்போது இதுக்கு என்ன ஆன்சரு? 24 m power 4 n squared. இதுதான் விடை.
இப்போ ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். 3x squared 3x squared y, ரெண்டாவது உறுப்பு -3x y cube, மூன்றாவது உறுப்பு எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய் ஸ்கொயர்டு. இப்போ நம்ம இந்த மூன்று உறுப்புகளையும் பெருக்க போகிறோம். அப்படியே நம்ம மனசாலே பெருக்கிக்கலாம். கெழுவை பாருங்கள் 3, இங்கே கெழுவை பாருங்கள், இந்த உறுப்புக்கு -3, 3 பெருக்கல் -3 -9. இங்கே கெழு இருக்கா? இல்லை. அதனால் கெழு என்ன வரும்? -9. இங்கே பாருங்கள், எக்ஸ் உறுப்பை பாருங்கள். உறுப்புகளின் பெருக்கல்ல கெழுவை மட்டும்தான் பெருக்கணும். அடிமானங்கள் சமமான உறுப்புகளை எடுத்து அடுக்குகளை கூட்டிக்கணும். இப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது. அப்போ மொத்தம் எத்தனை எக்ஸு? X power 5. இங்கே ஒரு ஒய் இருக்குது, இங்கே ஒய் கியூப் இருக்குது, இங்கே ஒய் ஸ்கொயர்டு இருக்குது. அப்போ இங்கே 1, இங்கே 3, இங்கே 2. அப்போ மொத்தம் எத்தனை இருக்குது? Y power 6, y power 6. இப்போ இதுக்கு இதுதான் விடை. 3x squared y minus 3x y cube x squared y squared. அதை மூன்றுத்தையும் மூன்று உறுப்புகளையும் பெருக்கினா -9 x power 5 y power 6. இதுதான் ஆன்சர். உங்களுக்கு இதுதான் ஆன்சர். அடுத்த கணக்கு பார்ப்போமா? இங்கே எல்லுன்னு கொடுத்துட்டான். ஒரு வேரியபிளை கொடுத்து அதுக்கு மதிப்பு கொடுத்துருக்கான். ஒரு உறுப்பை வந்து எல்லுன்ற வேரியபிளில் ஸ்டோர் பண்ணுறாங்க. L is equal to this 4pq squared, B is equal to -3p squared q, H is equal to, அதாவது ஒரு உருவம், அதாவது LBH என்ற ஒரு உருவம், அதாவது கனச்செவ்வகம்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னு சொல்லும் பொழுது L is equal to இந்த மதிப்பு, B is equal to இது, H is equal to இது. அப்போ L பெருக்கல் B பெருக்கல் H, L உடைய வேல்யூ, B உடைய வேல்யூ, H உடைய வேல்யூ, இது மூணுத்தையும் நம்ம போட்டு பெருக்கணும். அப்போ வந்து 4 into -3 into -2 எவ்வளோ வருது? 4 -3 into -2 எவ்வளோ வருது? 4 நாமும் 12, 12னா -12, இது ஒரு 2, 24 வருது இல்லையா? -24. கெழுவை பெருக்கியாச்சு. இப்போ இந்த வேரியபிளை பெருக்கணும். பின்ற வேரியபிள் இங்கே பி ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே பி கியூப் இருக்குது. அப்போ பி பவர் P power 6. இங்கே பாருங்கள், q squared q q cube வச்சா இங்கே ஒரு q cube இருக்குது. அப்போ q cube, q power 6, sorry q power 6, q power 6. இதுதான் வந்து உங்களுக்கு விடையாக வரும். கெழுவை மட்டும்தான் பெருக்கணும். இந்த உறுப்புகளை என்ன செய்யணும்? அடுக்குகளை கூட்டிக்கணும், அடுக்குகளை கூட்டிக்கணும்.